Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வாஸ்துவில் மிக மிக ஒரு உயிர் சார்ந்த ஒரு பதிவு என்று தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கும். ஏன்னா வீட்டில் அடிக்கடி விபத்துகள், துர்மரணம் ஏற்படுவதற்கான காரணம் என்ன, இதற்கும் வாஸ்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த இப்போ பேஸ் பண்ணி தான் இந்த பதிவு என்பது அமைய போகுது. பர்டிகுலரா நான் நிறைய வீடுகளுக்கு போய் பார்த்து கொடுத்துருக்கிறேன். நிறைய பேர் தொடர்பு கொண்டு பேசுவாங்க, இது போல என்னோட வீட்டில் அடிக்கடி விபத்துக்கெல்லாம் ஏற்பட்டுட்டு இருக்கு சார், டேரெக்டாக வந்து விசிட் வந்து பாருங்க, வாஸ்து ரீதியாக ஏதாவது குறைபாடுகள் இருக்கான்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக கேட்பாங்க. குறிப்பாக இது சார்ந்த வீடுகளுக்கு நிறைய நான் டேரக்ட் விசிட் என்பது போயிருக்கிறேன். நான் எல்லா இடத்துலையும் பர்டிகுலரா ஒரு சேம் பேட்டர்னை வந்து ஃபாலோ பண்றதை நான் பார்க்குறேன். என்ன விஷயம்னு சொல்லி பார்க்கும்போது தெற்கு மேற்கு பாதிப்படைகிறத நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அதாவது தெற்கு பகுதி, மேற்கு பகுதி, தென்மேற்கு பகுதி அதிகமாக பாதிப்படைந்த வீடுகளுக்கு விபத்துகள் அடிக்கடி ஏற்படுறதையும், துர்மரணங்கள் ஏற்படுறதையும், நிறைய உடல்நல குறைபாடு, நோய் நொடிகள் ஏற்படுறதையும் பார்த்துட்டு இருக்கிறேன். அதுக்கான காரணம் என்ன சொல்லி பார்க்கும்போது, பொதுவாகவே வாஸ்துல வந்து இந்த தெற்கு பகுதியும் மேற்கு பகுதியும் அசுப கிரக ஆற்றல்கள் அதிகமாக வருதுன்னு சொல்லுவாங்க. அசுப கிரகத்தின் தன்மைகள் அதிகமாக இருக்கும். குறிப்பா தென்மேற்கு பகுதியில ராகுவின் ஆற்றல், தெற்கு பகுதியில செவ்வாய். செவ்வாய் தான் விபத்தை குறிக்கக்கூடிய கிரகம், ரத்தம் வெளியேறதை குறிக்கக்கூடியதுனாலே செவ்வாய் தான். குறிப்பா செவ்வாய் தெற்கு மத்திய பகுதியில ஏதாவது தவறான ஒரு விஷயம், ஏதாவது செப்டிக் டேங்கையோ இல்ல வேற ஏதாவது பள்ளமான சம்பு, போர் ஏதாவது விஷயம் போட்டாங்கன்னா அங்க அடிக்கடி ஏதாவது சின்ன சின்ன உடல் காயங்கள், விபத்துகள், ஏதாவது ரத்தம் வெளியேறினே இருக்கிறது, யாராவது அந்த வீட்டுல இருக்கிற நபர்களுக்கு ஏதாவது விஷயங்கள் ஏற்பட்டுக்கினே இருக்கும். ஆனால் ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது இருக்கும். அதே போல மேற்கு மத்திய பகுதியும் சனி, அதே போல வடமேற்கு பகுதி என்பது கேது. அப்ப பொதுவாகவே பார்க்கும்போது தெற்கு மேற்கு சார்ந்த விஷயங்கள்ல அசுபகிரக ஆற்றல்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா விபத்துகள் அடிக்கடி ஏற்பட விஷயமாவும் துர்மரணங்கள் ஏற்படக்கூடிய சுச்சுவேஷன் கொடுத்துருது. அதனாலதான் இந்த ஜோதிடத்திலே சொல்லுவாங்க, இந்த இந்த ராகு கேது இல்ல செவ்வாய் கேது காம்பினேஷனு, இல்ல சந்திரனையும் எடுத்துக்கலாம். குறிப்பா இந்த டிராவல்னாலே சந்திரனை குறிக்கக்கூடியது, அக்னி மூலன்றது சந்திரனின் சந்திரன் என்ற கிரகத்தின் ஆளுமை அதிகமா இருக்கக்கூடிய விஷயங்கள். அதெல்லாம் ஜோதிடத்திலே இந்த சந்திரன் செவ்வாய், இல்ல செவ்வாய் கேது, செவ்வாய் ராகு, இல்ல வந்து சனி செவ்வாய், இது போல காம்பினேஷன் இருந்தாங்கன்னா விபத்துகள் அங்க அதிகமா ஏற்படக்கூடிய சுச்சுவேஷன் கொடுத்துரும். அதே போலதான் வாஸ்துலையும் இந்த வாஸ்துல இந்த தெற்கு மேற்கு பகுதிகளில் இந்த கிரகத்தின் ஆற்றல்கள் அதிகமா இருக்கிறதுனால ஏதாவது விபத்துகள் தவறான அமைப்புல தெற்கு மேற்கு இருந்துச்சுன்னா விபத்துகள் அடிக்கடி ஏற்படுறது, துர்மரணங்கள்லாம் தரக்கூடிய விஷயமா கொடுத்துரும். ரொம்ப கவனமாக இருக்கணும் அந்த வீட்டை என்பது அமைக்கும் போது. இல்ல நம்ம ஒரு வாடகை வீட்டுக்கு போற மாதிரி இருந்தாலும், அப்பார்ட்மெண்ட் எதுவும் போற மாதிரி இருந்தாலும் இந்த தெற்கு மேற்குலாம் கரெக்டா இருக்குதான்றதை நம்ம பார்த்துட்டு கவனமா போச்சுன்னா நல்லா சிறப்பான ஒரு அமைப்புல என்பது இருக்கும். சில நேரத்தில் நோய் நோய் நொடிகள்லாம் கொடுத்துரும், விபத்து விபத்துகளை கொடுக்காது, ஹெல்த் இஷ்யூஸ் விஷயங்கள்லாம் கொடுத்துரும். சரி, என்னதான் விஷயன்றது இப்ப அடுத்த கட்டமா நான் பார்க்க போறோம். ஏன்னா இதுக்கு நிறைய உதாரணங்கள் என்பது இருக்கு. ஒரு உதாரணத்தை நான் சொல்லிட்டு இப்ப நான் போர்டில் என்னென்ன காரணம் இருக்குன்றதை போர்டில் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதாவது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி திருச்சியில இருந்து ஒரு அன்பர் நம்மளை தொடர்பு கொண்டு பேசினாரு. நம்மளை பற்றி கேள்விப்பட்டு தொடர்பு கொண்டு பேசினாரு. அவர் என்ன சொன்னார்னா, வீடு கட்டி ஒன் இயர் ஆகுது, ஆனா கட் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்தே சின்ன சின்ன பிரச்சனைகளா கொடுத்துக்கினே இருக்கு சார், சண்டை சச்சரவு இது போல விஷயங்கள்லாம் கொடுத்துக்கினே இருக்கு சார், வாஸ்து ரீதியா ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமான்னு சொல்லி டேரக்டா வாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. நம்மளும் திருச்சிக்கே டேரக்டா விசிட் பண்ணி போயிட்டு இருந்தோம் ஃபைவ் இயர்ஸ் பேக் முன்னாடி. நம்ம போனோடனே பார்த்தது ஆஹ் அதாவது காம்பவுண்ட் கேட்டை தவறான ஒரு அமைப்புல வச்சுட்டு இருந்தாரு. அதே போல ஈசானிய மூலை, அதாவது ஜலமூலன்னு சொல்லுவாங்க, அந்த வடகிழக்கு பகுதி என்பது பாதிப்பு என்பது ஏற்பட்டிருந்துச்சு பர்டிகுலரா. ஆஹ் அப்ப அந்த சின்ன சின்ன பிரச்சனை கொடுத்துரு கொடுத்துனே இருந்துச்சு அவருக்கு. அதெல்லாம் ஆரம்ப நிலைகள்லாம். இதை விட அடுத்த கட்டமா பெரிய பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா அவர் என்ன, அந்த தெற்கு பார்த்த வீடு டூப்ளெக்ஸ் மாடல் ஹவுஸ், அவர் இன்னர் ஸ்டேர் கேஸ், அந்த உள்மூலை படிக்கட்டு, வீட்டுக்குள்ள படிக்கட்டு போடுவாங்களே, அது வந்து வடகிழக்கு பகுதியில் என்பது போட்டிருக்கிறாரு. அதே போல காம்பவுண்ட் கேட்டை ஆஹ் கன்னி மூலையிலிருந்து வச்சிருக்கிறாரு. அது தென்மேற்கு பகுதின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் பகுதி வந்து அவரோட வீடு வந்து தெருக்குத்து பகுதி. அதனால என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த அந்த தெற்கு அந்த தெருக்குத்து என்பது அவர் வீட்டுடைய அந்த தெரு அக்னி மூலையில தெற்கு அக்னியில வந்து ஆஹ் பாதிப்பு என்பது ஏற்படுதுன்றதுனால அந்த பகுதியில காம்பவுண்ட் கேட்டை வைக்காம மாத்தி கன்னி மூலையில வச்சுட்டு இருக்கிறாரு. பொதுவாகவே பாத்தீங்கன்னா அந்த தென்கிழக்கு தெருக்கு தெற்கு பகுதியில தெரு என்பது குத்துச்சுன்னா நல்ல தெருக்குத்து, ப்ராப்ளம் இருந்தது கிடையாது. ஆனா அவர் வந்து அவரே ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சுக்கிட்டு தெருக்குத்துனாலே பாதிப்பு தரும்னு நினைச்சுக்கிட்டு அந்த பகுதியில தெரு காம்பவுண்ட் கேட்டை வச்சா பாதிப்பு ஏற்பட்டுன்னு சொல்லிட்டு அந்த கன்னி மூலையில போய் காம்பவுண்ட் கேட்டை போட்டுட்டு இருக்காரு. அப்ப ரெண்டு விஷயம், அந்த கெட்ட ஆற்றல்கள் வரக்கூடிய கன்னி மூலை பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கு. அதே போல அந்த வடகிழக்கு பகுதி என்பது பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கு. குருவின் ஆற்றல் அதிகமாக இருக்கும். அப்ப பசங்களுக்கு வாரிசுகளுக்கு ப்ராப்ளம் கொடுக்கும், அது விபத்தின் ரீதியா காரணமாக இருக்கும்ன்ற விஷயங்கள் நம்ம சொல்லியிருந்தோம். சரி, அவர் வந்து பெரிய அளவுக்கு எடுத்துக்கினாரான்றது தெரியல. ஆனா அவரும் கொஞ்சம் அப்புறமேட்டா பாத்துக்கலாம்னு சொல்லி விட்டுட்டு ஆஹ் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதம் நான்கு மாதம் கழித்து மீண்டும் தொடர்பு கொண்டு பேசினாரு. சரி, இது போல சொல்லிட்டு போனீங்க, ரெண்டு பசங்க அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஆம்பளை பசங்க லெவன்த் டுவெல்த் படிச்சுட்டு இருக்காங்க. வண்டி ஓட்டும் போது சின்ன ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஏற்பட்டிருக்கு. இப்ப கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரமா பெட்ல என்பது இருக்கிறாங்க சார் என்ற மாதிரி சொல்லியிருந்தார். இதுதான் முன்கூட்டியே அவர் சொல்லியிருந்தார். ஏன்னா விபத்துகள் ஏற்படுறதுக்கான காரணமாக இருப்பது அந்த அந்த வீட்டுல பர்டிகுலரா பார்க்கும்போது அந்த தென்மேற்கு பகுதி கன்னி மூலை என்பது ஓப்பன் ஆயிடுச்சு. அப்ப ராகுவின் ஆற்றல் உள்ள என்பது ஒன்று ஆட்டோமேட்டிக்கா அந்த ஈசானிய பகுதி என்பது பாதிப்பு என்பது ஏற்பட்டுருச்சு. அப்ப குருவின் ஆற்றல் என்பது பாதிப்பு ஆயிடுச்சு. அப்ப பசங்களுக்கு குருனாலே பசங்களை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணி பார்க்கும்போது வாரிசுகளுக்கு விபத்துகள் ஏற்படக்கூடிய விஷயம் இருக்கிறது முன்கூட்டியே சொல்லியிருந்தேன். அதையும் மீறி அவர் கொஞ்சம் அசால்ட்டா விட்டதுனால இது போல ப்ராப்ளம் என்பது ஏற்பட்டுருச்சு. அப்ப இதெல்லாம் எதுக்காக இந்த உதாரணத்தை சொன்னா, எல்லாத்துக்குமே வாஸ்துக்கும் லிங்க் என்பது இருக்கு. இப்ப நான் வந்து போர்டில் சில விஷயங்கள்லாம் சொல்ல போறேன். என்ன இந்த விஷயங்கள்லாம் நீ எதுக்காக சொல்றேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பயப்படுறது கிடையாது. இது முன்கூட்டியே இது போல ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நம்ம சரி பண்ணிக்கிட்டோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சரி, உடனடியா இது இடிக்கணுமா உடைக்கணுமான்னு பாத்தீங்கன்னா நிரந்தரமான தீர்வுக்கு போகணும், இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும். ஆனா தற்காலிகமான தீர்வுகள்லாம் இருக்கு. நான் ஒரு இடத்துக்கு போய் வாஸ்து பாக்குறேன்னா ஒரு பிரச்சனை போடுவேன், குறிப்பிட்ட பகுதி பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, இது மாத்தணும்னு சொல்லி சொல்லிட்டு தற்காலிகமா அந்த பிரசனம் போட்டு பார்த்து இந்த விஷயங்களை தற்காலிகமா சில விஷயம் இந்த பகுதியில பண்ணுங்க, தற்காலிகமான தீர்வாக இருக்குன்றதை நான் சொல்லுவேன். சரி, எதுவாக இருந்தாலும் டேரக்டா போய் பார்க்கும்போது தான் தெரியும். இப்போ போர்டில் ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்றேன். என்ன காரணம் குறிப்பாக விபத்துகளும் துர்மரணங்களும் ஒரு வீட்டுல ஏற்படுறதுக்கான காரணம் என்னன்றதை இப்ப நான் போர்டில் எக்ஸ்பிளைன் பண்றேன். அதாவது வீட்டில் அடிக்கடி விபத்து துர்மரணம் எல்லாம் ஏற்படுறதுக்கான காரணம் என்ன, வாஸ்து ரீதியாக என்ன காரணமாக இருக்குன்றதை நம்ம வந்து பார்க்க போறோம். ஏன்னா இப்ப பொதுவாகவே இந்த விபத்துகள் துர்மரணங்கள் ஏற்படுவதற்கு காரண கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ராகு, கேது, சனி.
ராகு, கேது, சனி, சந்திரனும் எடுத்துக்கலாம். ஏன்னா சந்திரன் தான் வாகனத்தை குறியீடாக சொல்லக்கூடிய ஒரு கிரகம். விபத்துகள்னா பொதுவான விபத்துகள், வாகன விபத்துகள், இல்லை வேற ஏதாவது நெருப்பு விபத்துகள், நீர் நீர் சார்ந்த வகையில ஏதாவது ஆக்சிடென்ட் ஏற்படுறது, தண்ணியில போய் இது பண்ணி எல்லாமே விபத்துகள்ன்ற பொதுவாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் வருவதற்கான காரணம் என்ன கிரகம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராகு, கேது, சனி, இந்த கிரகம் தான் முக்கியமான ஒரு விஷயம். அது பொதுவாகவே இந்த கிரகத்தின் ஆதிக்கம் அதிகமா எந்த பகுதியில இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தெற்கு மேற்கு சார்ந்த விஷயமா தான் இருக்கும் அதிகமாக. இது வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஒவ்வொரு கார்னரும் வந்து ஒரு குறிப்பிட்ட கிரகம் ஆளுமை செய்கிறது. இந்த பக்கம் வடகிழக்கு நார்த் ஈஸ்ட், இது வந்து சவுத் ஈஸ்ட் தென்கிழக்கு, இது வந்து சவுத் வெஸ்ட், இது வந்து நார்த் வெஸ்ட், இது வந்து வடமேற்கு, இது வந்து தென்மேற்கு. இந்த பகுதியில வந்து பார்த்தீங்கன்னா ராகுவின் ஆற்றல் அதிகமாக இருக்கும். இந்த பகுதியில வந்து செவ்வாயின் ஆற்றல் அதிகமாக இருக்கும். இந்த கார்னர் வந்து சந்திரன், இந்த பகுதி வந்து சனி, இந்த பகுதி வந்து கேது. அதனாலதான் பொதுவாகவே இந்த தெற்கு மேற்கு விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். பள்ளமான விஷயங்கள்லாம் வரக்கூடாது, உயரமான அமைப்புகள் வந்து இருக்க வேண்டியது இருக்கும். எக்ஸ்டென்ஷன், அதாவது கொஞ்சம் நீட்டிட்டு இருந்து இருக்கக்கூடாது. இது போல விஷயங்கள் எதுக்காக சொல்றேன்னா இதெல்லாம் நெகட்டிவ் எனர்ஜி உள்ள வருவதற்கு வழிவகை செய்துவிடும் என்பதனாலதான் சொல்றாங்க. அப்படி நெகட்டிவ் எனர்ஜி வர்றதுனாலதான் முக்கியமா இது போல விபத்துகள், துர்மரணம்லாம் குறிப்பிட்ட வீடுகள்ல ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நான் சொன்ன கான்செப்டோட நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பொருந்தக்கூடிய ஒரு விஷயமா என்பது வந்துடும். ஏன்னா பொதுவாகவே சில வீடுகள் வந்து பார்க்கும்போது இந்த இப்போ ஒரு சப்போஸ் ஒரு பிளாட் வாங்க போறோம்னு வச்சுங்க, வாங்குறதுக்கு முன்னாடி அந்த பிளாட் வந்து சில நேரத்துல வந்து கம்மியா வருதுன்னு சொல்லிட்டு இது போல வளைந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வாங்கிடுவாங்க. இப்போ இதை தென்மேற்குன்னு வச்சுங்க, இந்த பகுதி தான், இதை அப்படிங்க அப்ளை பண்ணி பார்த்துங்க. இந்த பகுதி வந்து வளர்ந்துருக்கும். இப்போ வளர்ந்துருக்கும், கம்மியா வருதுன்னு சொல்லி வாங்கிடுவாங்க. இது போல வாங்கின வாங்கின உடனே திடீர்னு ஏதோ ஒரு விபத்து என்பது அந்த ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு என்பது ஏற்படும். குறிப்பாக அந்த வீட்டுல வந்து வயதானவங்க யாரு இருக்கிறாங்களோ, இல்ல தாத்தா பாட்டி இது போல விஷயங்கள் யாரு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு திடீர்னு ஒரு இறப்பு என்பது ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் என்பது வந்துடும். அதே போல தென்மேற்கு மட்டும் இல்லை, தென்கிழக்கும் என்பது வளரக்கூடாது அப்படின்ற விஷயம் கவனமாக இருக்கும். சில நேரங்கள் எப்படி இருக்கும், இந்த பகுதி தென்கிழக்கு பகுதி வளர்ந்திருந்தாலும் நெருப்பினால் கண்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக வீட்டு பெண்களுக்கு ஏதாவது திடீர்னு ஏதாவது உடல்நல குறைபாடு, சடனா ஏதாவது நல்லா நல்ல அமைப்பா தான் இருப்பாங்க, சடனா ஒரு பெட் ரிட்டனா என்பது வருவதற்கான வாய்ப்பு என்பது வந்துடும். தென்கிழக்கு பகுதியும் வளர்ந்துருக்கக்கூடாது. அதே போல இந்த வாயு மூலையும் வளரக்கூடாது. இந்த வாயு மூலை வளர்ந்தாலும் ஏதாவது நமக்கு கண்டே பிடிக்க முடியாத நோய்களினால் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், நோய் தொல்லை, ஆஹ் இது போல விஷயங்கள்லாம், ஏதாவது பிளாக் மேஜிக் சம்பந்தப்பட்ட விஷயம் அட்டாக் ஏற்படுறது, இதன் ரீதியா வந்து துர்மரணங்கள் ஏற்படுறது, இல்லை விபத்துகள் ஏற்படுறது, இது போல விஷயங்கள்லாம் வந்துடும். அப்ப இந்த தென் தென்மேற்கு, தென்கிழக்கு, வடமேற்கு இந்த பகுதி என்பது வளரக்கூடாதுன்றதை பார்க்கணும். அதாவது இதற்கு ஆப்போசிட்டா கட்டாயம் இருக்கக்கூடாது அப்படின்ற விஷயங்களை பார்க்கணும். கட்டாயம் இருக்குதுன்னா எப்படி இருக்கும், இந்த பகுதி இருக்குதுல்ல இப்படி வரும்.
இது தென்மேற்கு வந்து கட்டாயம் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக எடுத்துக்கலாம். இல்லை இப்படி வரலாம், சில நேரத்துல அக்னி மூலை கட்டாயம் இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக எடுத்துக்கலாம். இல்லை இப்படி வரலாம், வாயு மூலை அப்படியே சரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இது போல விஷயமா இருந்தாலும் இந்த பிரச்சனை வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல தலைவாசலும், அதாவது அந்த மெயின் டோரும் காம்பவுண்ட் கேட்டும் நீச்ச பகுதியில வச்சாலும், குறிப்பாக கன்னி மூலையில் வைத்த வைத்திருக்கக்கூடிய வீடுகளுக்கு விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது இப்படி இருக்குன்னு வச்சுங்க, வீடு இப்படிதான் அமைச்சிருக்கிறாங்க. வாஸ்து விஷயம் மற்ற விஷயம் கரெக்டா இருக்குது. ஆனா இந்த மூலையில கொண்டுட்டு போய் காம்பவுண்ட் கேட் வச்சாலோ, இல்ல இந்த வீட்டுக்கு தலைவாசல இந்த பகுதியில வந்து ஏற்படுத்திட்டு உள்ள போனாலோ அங்கேயும் வந்து ஏதாவது துர்மரணங்கள் விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பர்டிகுலரா செவ்வாய் பகுதி தெற்கு மத்திய பகுதியில, ஒரு வீட்டுடைய தெற்கு மத்திய பகுதி இருக்குல்ல, இதுதான் இருக்குன்னு வச்சுங்க. இந்த தெற்கு மத்திய பகுதி யம பகுதின்னு சொல்லுவாங்க. இந்த செவ்வாயின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அதாவது செவ்வாய் தான் ரத்தம் வெளியேறுதலை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆஹ் அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எக்காரணத்தை கொண்டும் சம்பு, போரு, கிணறு, செப்டிக்கு இது போல விஷயங்கள்லாம் இல்லாத மாதிரி பார்த்தோம். செப்டிக் மட்டும் ஒரு சில எக்ஸப்ஷன் இருக்கு, கொஞ்சம் தள்ளி வைக்க வேண்டியது இருக்கும். ஆனா சம்பு, போரு, கிணறு, ரெயின் வாட்டர் டேங்க் இது எந்த விஷயமும் தெற்கு மத்தியத்துல இருந்துச்சுன்னா ஏதாவது அடிக்கடி விபத்துகள் ஏற்பட்டு ரத்தம் வெளியேறுது, ஏதாவது விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு என்பது வந்துடும். இந்த கான்செப்ட் அப்படியே இந்த பகுதி ஃபுல்லாவே பொருத்தி பார்த்துக்கணும். சம்பு, போரு, கிணறு, செப்டிக் டேங்க் எதுவுமே வந்து இந்த கன்னி மூலையிலையும் வரக்கூடாது. இதுவும் இது போல பிரச்சனையை கொடுக்கும். அதே போல மேற்கு மத்திய பகுதியும் வரக்கூடாது, அக்னி மூலையிலும் வரக்கூடாது. இது எல்லாமே காமனான விஷயம் தான். விபத்துகளை ஏற்படுவதற்கு அக்னி மூலையில வந்துச்சுன்னா நெருப்பினால் கண்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் என்பது வந்துடும். இந்த கன்னி மூலையில ஏற்பட்டுச்சுன்னா திடீர்னு உடல்நலக் குறைவு என்பது ஏற்படக்கூடிய சுச்சுவேஷன் கொடுத்துரும். அதன் ரீதியா துர்மரணங்கள் கண்டினியூஸா ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பது வந்து இது போல நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. குறிப்பாக இந்த தெற்கு மேற்கு பகுதியில் அதிகமா சில வீடுகள் இடம் விட்டு கட்டியிருப்பாங்க. வடக்கு கிழக்க வந்து பாத்தீங்கன்னா அடைச்சிட்டு இந்த தெற்கு மேற்குகளை அதிகமா வந்து இடம் விட்டு கட்டியிருப்பாங்க. அதுவும் நிறைய விதமான ப்ராப்ளம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல தவறான தெற்கு தூள்ல வீட்டையோ இல்ல வந்து மனையோ வாங்கினாலும், அதாவது கன்னி மூலையை ஃபோக்கஸ் பண்ணி சில இந்த பகுதியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கும். வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு, இது வந்து தென்மேற்குன்றதை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த பகுதியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி ரோடு இருக்குன்னு வச்சுங்க. அது வந்து இது போல விபத்துகளை ஏற்படுவதற்கு நிறைய காரணம் என்பது. இப்போ நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. இன்னும் வந்து சல்லிய தோஷம் ஒரு கான்செப்ட் இருக்கு. சல்லிய தோஷம்னா அந்த இடம் நம்ம வாங்கியிருப்போம்ல, அது வந்து பல ஆண்டுகள் பல பேர்கிட்ட கைமாறி வந்திருக்கும். அங்க நிறைய விதமான தவறுகள் கூட அந்த இடத்துல நடந்திருக்கலாம். தவறான பொருட்கள், இந்த சல்லியங்கள் சொல்லி பதினாறு பொருட்கள் சொல்றாங்க. இந்த மண்டை ஓடு, இந்த மிருகங்களுடைய எச்சம், எலும்புகள், இது போல விஷயங்கள்லாம் நிறைய சொல்றாங்க. அது எல்லாமே லேண்ட்ல வந்து புதைந்திருக்கும். அதான் சல்லிய தோஷம்னு சொல்லுவாங்க. இல்ல வேற ஏதாவது தவறுகள் நடந்திருக்கலாம் லேண்ட்ல, இல்ல தெரியாம நம்ம வாங்கியிருப்போம். இது போல விஷயங்கள் அந்த லேண்ட்ல இருக்குதுன்றத பிரச்சனை போட்டு கண்டுபிடிப்போம். தேவ பிரச்சனை போட்டு கண்டுபிடிச்சிருவோம். பண்ணிட்டு நம்ம செக் பண்ணிட்டோம்னா, முன்னாடியே செக் பண்ணிட்டோம்னா ஒரு ஒரு அடி ஒன்றரை அடிக்கு நல்லா தோண்டிட்டு நம்ம வந்து கிளீன் பண்ணிட்டு கட்டுற மாதிரி இருக்கும். இல்லாத பட்சத்துல அதுக்கான நிவர்த்தி முறைகள்லாம் இருக்கு. இதையும் நம்ம செக் பண்ணிட்டு பண்ண பண்ற மாதிரி இருக்கு. இது போல நிறைய விதமான விஷயங்கள் இது போல விபத்துகள் துர்மரணங்கள் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கு. இதான் நேரடியா வந்து பார்க்கும்போதுதான் நம்மளுக்கு அஹ், என்னென்ற விஷயங்களை நம்ம சொல்யூஷன் போய் எடுத்து தர முடியும். இப்போ போர்டில் வந்து டீட்டா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னேன். இதெல்லாம் வந்து அஹ், நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உயிர் சார்ந்த ஒரு விஷயமா இருக்கிறதுனால இந்த தெற்கு மேற்குனாலே ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நிறைய பேர் அந்த பகுதியை தவறு என்பது பண்ணிடுறாங்க, பின்னாடி யோசிக்கிறாங்க. இல்லை நம்ம பார்த்து கட்டும்போது நல்ல சிறப்பான ஒரு அமைப்பில் இருக்க முடியும் என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் வாஸ்து பார்க்கணும், டேரெக்டாக வரணும்னு சொல்லி விருப்பப்படக்கூடியவங்க என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நான் பல இடங்களுக்கு டேரெக்டாக போய் பார்த்து கொடுத்துட்டு இருக்கிறேன், இல்லை ஆன்லைன் கன்சல்டேஷன் கொடுத்துட்டு இருக்கேன். எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. மேலும் ஜாதகம் பார்க்கணும், நியூமராலஜி கன்சல்டேஷனு, இன்னும் ஆன்லைன் கிளாஸஸ்லாம் போயிட்டு இருக்கு. வாஸ்து கிளாஸ், ஜோதிட கிளாஸ், நியூமராலஜி கிளாஸ் எல்லாமே நான் தொடர்பு கொண்டு பேசுங்க. ப்ரீவியஸ் வருஷம் நிறைய வீடியோஸ்லாம் இருக்கு. நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணீங்க. இத்துடன் இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.